Hello viewers, welcome to my channel. எகிப்தியர்களோட கல்லறை கடவுள்னு அழைக்கப்படுற அனுபிஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு ஓநாய் முகம் மனித உடல் தோற்றத்தில் இருக்கிற இவர் தான் the gate keeper of underworld, அதாவது த காட் ஆஃப் டெத்னு சொல்லுவாங்க. எகிப்தில் மரணத்திற்கு பிறகும் ஆஃப்டர் லைஃப் இருக்கிறதா நம்பப்பட்டது. ஆன்மாவோட ஆஃப்டர் லைஃப்பை மரணத்தின் கடவுளான அனுபிஸ் தீர்மானிப்பார். இதில் இறந்து போனவங்களோட உடலை மம்மிஃபிகேஷன் பண்ணும்போது உடம்புல இருக்கிற எல்லா ஆர்கன்ஸையும் எடுத்து ஒரு ஜாடியில் போட்டு வைப்பாங்க. பட் இதயத்தை மட்டும் உடம்புலேயே விட்டு வச்சிருவாங்களாம். மரணம் உடலுக்கு மட்டும்தான் ஆன்மா அழிவச்சதுன்னு நம்பப்பட்டது. இந்த ஆஃப்டர் லைஃப் அப்படிங்கிற விஷயம் எப்படி தீர்மானிக்கப்பட்டது அப்படின்னா, மரணத்தின் கடவுளான அனுபிஸ் தங்க தராசோட ஒரு பக்கம் இறந்து போனவங்களோட இதயத்தையும் மறுபக்கம் புனிதமான தூய்மையான இரண்டு வெள்ளை இறகுகளையும் வைப்பாராம். இதில் இதயத்தோட எடை அதிகமாக இருந்தால் அவங்க நரகத்துக்கு அனுப்பப்படுவாங்க. ஒருவேளை இதயத்தை விட இறகோட எடை அதிகமாக இருந்தால் அவங்களுக்கு சொர்க்கத்தோட கதவுகள் திறக்கப்பட்டு அனுப்பி வைக்கப்படுவாங்கன்னு நம்பப்பட்டது. அனுபிஸ் பாதாள உலகத்தோட கடவுளாகவும் சொர்க்கத்தோட பாதுகாவலராகவும் எகிப்திய மக்களால் பார்க்கப்பட்டார். பட் யார் இந்த அனுபிஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, ஐயாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி எகிப்தில் மம்மிஃபிகேஷன் முறையெல்லாம் இல்லை. இறந்து போனவங்களோட உடலை புதைச்சிட்டு தான் இருந்திருக்காங்க. அந்த டைமில் அங்கே ஓநாய்களோட தொல்லை ரொம்ப அதிகமாகவே இருந்திருக்கு. எந்த அளவுக்கு அப்படின்னா, புதைக்கப்பட்ட உடலை நோண்டி எடுத்து சேதப்படுத்தியிருக்கு. ஸோ இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு கட்டணும்னு நினச்ச அவங்க ஓநாய் சிலைகளை வடிவமைச்சிருக்காங்க. அவங்க நினச்ச மாதிரியே ஓநாய்களும் அந்த சிலையை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறமா தான் ஓநாய் சிலைகளை உருவாக்குவதற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு. நாகரிகம் வளர வளர சிலைகளையும் பலவிதமாக வடிவமைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஓநாய் தலையும் மனித உடல் தோற்றம் கொண்டும் வடிவமைச்சிருக்காங்க. இது காலப்போக்கில் எகிப்தியர்கள் வழிபட ஆரம்பிச்சதாகவும் சொல்லப்படுது.